ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய பாட்டி வீட்டுக்கு போயிருந்தேன் நான். அங்கே நடந்த சுவாரஸ்யமான விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் இது ஏரி, ரொம்ப பெரிய ஏரி, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதில் பூவெல்லாம் நிறையா பூத்துருக்கும், அல்லிப்பூக்கள். இது நான் படித்த ஸ்கூல். இது எங்கள் பாட்டி ஊரில் இருக்கிற சர்ச். இது எங்கள் ஊர் பக்கத்தில் காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு மலை, செப்பு மலைன்னு சொல்லுவாங்க. அந்த மலையை பற்றின ஒரு நிறைய ஸ்டோரி இருக்குது. அதை இந்த முழு வீடியோவில் பார்க்கலாம். உண்மையை சொல்லணுன்னா அங்கே நான் தனியாக போயிருந்தேன். எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு, உள்ளே போகவே இல்லை. அதுக்கப்புறம் காட்டில் தனியாக வரும்போது பிரண்டை கொஞ்சம் பறித்தேன். அதை வச்சு எப்படி பிக்கிள் செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். இது தைலங்காடு. எங்கள் ஊர் பக்கத்துலேயே தைலங்காடு பல ஏக்கர் இருக்குது, மீன்ஸ் தௌசண்ட் அண்ட் தௌசண்ட் ஏக்கர்ஸ். அப்புறம் எங்களுக்கு சொந்தமாக ஒரு ஃபிஷ் பாண்ட் இருக்குது. அந்த ஃபிஷ் பாண்டில் போயிட்டு எப்படி ஃபிஷ்க்கு ஃபீட் பண்ணுறாங்க, எங்கள் அப்பா தான் மெயின்டைன் பண்ணுறாரு. அதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Susai's vlog. நாம் இப்போ எங்கே போக போகிறோன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி எங்கள் பாட்டி ஊரில் இருக்கிற அந்த செப்பு மலைக்கு தான் போகிறோம். இந்த மலைக்குன்னு ஒரு பெரிய ஸ்டோரியே இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அது என் தாத்தா கிட்ட கேட்டப்போ அவர் சொன்னார், இந்த மலைக்கு ஏன் அப்படி ஒரு பேர் வந்துச்சு அப்படின்னு. இந்த மலைக்கு போக ஒரு சரியான பாதையும் கிடையாது. ஏன்னா இது ரொம்ப நல்லா காட்டுக்குள்ளே இருக்குது, அதனால் சரியான பாதை கிடையாது. இந்த பாதை கூட உருவானது எப்படின்னா, ஆடு மாடு மேய்க்கிறவங்க போக வர இருக்கிறதுனால இந்த ஒரு சின்ன வழி இருக்குது.
இங்கே போகிறதுக்கு ரொம்ப பயமாக தான் இருந்துச்சு தனியாக. காரணம் என்னென்னா, இங்கே நிறைய புதரெல்லாம் இருக்கும். அது உள்ளே இருந்து என்ன ஓடி வரும்னு நம்மளுக்கு தெரியாது. அதுவும் இல்லாமல் ரொம்ப வெயிலாக இருந்த காரணத்தினால என்னால் நிறைய இடம் கவர் பண்ண முடியல. இங்கே பக்கத்தில் இன்னொரு மலையில் வந்துட்டு ஒரு குகை இருக்கிறதாகவும் சொன்னாங்க. ஆனால் அங்கே என்னால் போக முடியல. காரணம் என்னென்னா ரொம்ப வெயில், என்னால் அங்கே போக முடியல. அங்கே போகவே சரியான பாதை கிடையாது. ரொம்பவே கரடுமுரடான பாதை தான் இங்கே. ஒரே கல் முள் எல்லாமே இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் நடக்கணும். ஒரு தடவை அப்படி நான் வரும்போது தான் ஒரு புதருக்குள்ளே இருந்துட்டு ஒரு மான் ஒன்று துள்ளி குதித்து ஓடவும் நான் அடுத்த பக்கத்தில் ஓட ஆரம்பிச்சிட்டேன். காரணம் என்னென்னா, எப்போவுமே ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம என்ன ஏதுன்னு நம்ம எதானச்சு பார்க்குறதுக்குள்ளே ஏதாவது நடந்துருமோ அப்படின்ற பயம்தான். அங்கே முன்னாடி தெரிகிற அந்த மண் குவியல் தான் அங்கே சுரங்கத்துலேருந்து நோண்டி போட்ட அந்த மண். இங்கே கொட்டி வச்சிருக்கிற இந்த மண்ணை அளவை பார்க்கும்போதே உங்களால் கெஸ் பண்ண முடியும், அந்த சுரங்கம் எவ்வளோ பெரிய சுரங்கமாக இருக்கும், எவ்வளோ ஆழமாக, எவ்வளோ தூரம் வரைக்கும் நோண்டியிருப்பாங்கன்னு நீங்கள் கெஸ் பண்ணலாம். காரணம் என்னென்னா, இங்கே கொட்டியிருக்கிற மண் ரொம்பவே ரொம்ப பெரிய இடத்துக்கு ரொம்ப பெரிய அளவில் நோண்டி கொட்டியிருக்காங்க. ஆனால் அந்த சுரங்கத்தை பார்க்கும்போது அந்த மாதிரி தெரியாது. இருந்தாலும் இந்த கொட்டி வச்சிருக்கிற மண்ணோட அளவை பார்க்கும்போது ரொம்ப பெரிய சுரங்கமாக தான் தெரியுது.
இதுதான் சுரங்கத்துக்குள்ளே போகிற வழி. பார்க்குறதுக்கு அந்த கேஜிஎஃப் படம் ஒரு அட்மாஸ்பியர் வருது இல்லையா? என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டுன்னா, அந்த படத்தில் நிறைய மக்கள் இருப்பாங்க, இங்கே யாரும் இல்லை. கைவிடப்பட்ட பகுதி மாதிரி இருக்குது. உள்ளே போக போக எனக்கு அப்படியே கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு. யாராவது கூட இருந்திருந்தால் எனக்கு அந்த பயம் தெரிஞ்சிருக்காது. தனியாக போனகவும் ப்ளஸ்ஸு ஒரு ஈ காக்கா கத்துறது கூட கேட்கல. ரொம்ப ரொம்ப அமைதியான ஒரு இடமா இருந்துச்சு. ஸோ இன்னும் கிட்ட நெருங்க நெருங்க ரொம்ப ஈகர் ஜாஸ்தி ஆகிட்டே இருந்துச்சு. இந்த இடத்துல ரெண்டு சுரங்கம் இருக்குது. ஒன்று லெஃப்டில், இன்னொன்று சாரி ரைட்டில், அப்புறம் ஸ்ட்ரைட்டாக ஒன்று. இந்த ஸ்ட்ரைட்டாக இருக்கிறதுல வந்துட்டு ஒரு மதில் மாதிரி சின்னதாக போட்டு வச்சுருக்காங்க. இன்னொன்று ஓப்பனாகவே விட்டு வச்சுருக்காங்க. இதுதான் ஓப்பனாக இருக்கிறது. பார்க்கவே ஒரு குகை மாதிரி இருக்கு இல்லையா? ஆனால் இது உள்ளே நீட்டாக போய்கிட்டே இருக்குது. இந்த சைடில் இருக்கிறது தான் ஒரு சின்னதாக ஒரு கட்டி வச்சுருக்காங்க உள்ளே போகாத மாதிரி. காரணம் என்னன்னு தெரியல. பட் இதுக்குள்ளே தண்ணி இருந்துக்கிட்டே இருக்குது. மேபி தண்ணி வந்ததுனால இதை ஸ்டாப் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு தெரியல, இருக்கலாம். காரணம் என்னன்னு எனக்கும் கண்டிப்பாக தெரியல. ஆனால் எங்கள் தாத்தா சொன்னது என்னென்னா, எங்கள் தேடி வந்தது கிடைக்கல. ஐ மீன் எதுக்காக அந்த சுரங்கம் தோண்டப்பட்டதோ அது கிடைக்கலன்ற காரணத்துக்காக தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து ஸ்டாப் பண்ணதான் சொன்னார். உள்ளே ஜூம் பண்ணி பார்க்கும்போது வௌவாலுங்களுக்காக தோண்டின இடம் மாதிரி இருக்குது. வௌவாலுங்க அவ்வளோ வௌவாலுங்க உள்ள.
பட் பக்கத்தில் இருக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் உள்ளே போகலாம். ஆனால் நான் போகலை. காரணம் என்னென்னா எனக்கு போக பயமாக இருந்துச்சு. அதனால் நான் ஒரு ஸ்டெப் உள்ளே வச்சுட்டு ஜூம் பண்ணி எடுத்துட்டேன். ஆனால் உள்ளே போய் பார்த்துருக்கலாம், எனக்கு அந்த தைரியம் இல்லை. அது உள்ளே போயிட்டு இந்த லெஃப்டில் மறுபடியும் சைடில் போகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் அவ்வளோ தூரம்லாம் உள்ளே போகவே இல்லை. இது ரெண்டுத்தையும் முடிச்சுட்டு மலை மேலே ஏறி கொஞ்சம் போனால் அங்கே லைக் கிணறு மாதிரி நோண்டி வச்சுருக்கு ரெண்டு சுரங்கம் இருக்குது. இது வந்துட்டு சைடில் போகிற சுரங்கம், அது வந்து நிலையாக உள்ளே போகிற கிணறு மாதிரி உள்ளே நோண்டி வச்சுருக்காங்க. எனக்கு அதுவும் பார்க்கும்போது தலையே சுற்றிடுச்சு. அது என்னென்னா அது எவ்வளோ ஆழம் போகுதுன்றது கண்டிப்பாக தெரியல. அது பார்க்குறதுக்கே அப்படி பயமாக இருக்குது. அது சப்போஸ் தவறி விழுந்தால் கூட அது எங்கே போய் கீழே விழுவோன்னு தெரியல. ஒரு கீழே இருந்த மாதிரி தான் இங்கேயும் மேலே போகிறதுக்கு சரியான பாதை கிடையாது. ரொம்பவே கரடு முரடான பாறைகள், புதர்கள், அதை தாண்டி தான் உள்ளே போகணும். சரியான வழி கிடையாது.
இங்கே மேலே ஏறுறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருந்துச்சு. இந்த இடத்துலையும் ஒரு சுரங்கம் நோண்டுறதுக்கு ட்ரை பண்ணியிருப்பாங்க போல் தெரியுது. காரணம் என்னென்னா, அது அந்த இடத்துல அந்த பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க.
அந்த சுரங்கம் தோண்டின மண்ணை இங்கேயும் கொட்டி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு மலை மாதிரியே இருக்குது, ஆனால் இது தோண்டி கொட்டின மண். இந்த இடத்துல ஒரு கட்டடம் இருக்குது. மேபி அவங்க தங்குறதுக்காக பயன்படுத்தியிருக்கலாம். இங்கே தான் இதுதான் அந்த நான் சொன்ன நிலையாக இருக்கிற சுரங்கம், கிணறு மாதிரி இருக்கிறது. இது பார்க்குறதுக்கே தலை சுற்றுற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே எந்த சேஃப்டியுமே கிடையாது. விழுந்தால் என்ன ஆகணும்னு தெரியாது. பாருங்கள், OMG. நான் நிற்கும்போது ரொம்ப தூரம் தள்ளி தள்ளி நின்றுட்டு இருந்தேன். காரணம் என்னென்னு எனக்கெல்லாம் தலை சுத்தம். உண்மையை சொல்ல தலை சுற்றுற மாதிரி விழுந்துட்டா உள்ள அவ்வளோதான் அவ்வளோ. இது பார்க்குறதுக்கு இவ்வளோ ஆபத்தாக இருக்குது. ஆனால் மக்கள் இதில் வேலை செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கும்போது ஆச்சரியமாகவும் இருக்குது. இது பக்கத்தில் இன்னொன்று சுரங்கம் தோன்றதுக்கு ட்ரை பண்ணி இருந்திருப்பாங்க, ஆனால் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அது எப்படின்னா இந்த பெயிண்ட்டை வச்சு தான் நான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த சைடில் கொஞ்சம் தூரம் போகும்போது இதே மாதிரி கிணறு மாதிரியே நோண்டி வச்சுருக்கிற இன்னொரு சுரங்கம் இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே தண்ணி இருக்குது. இதுதான் தைலம் காடு.
இதை நான் முதல்ல பார்க்கும்போது ஒரு கிணறாக தான் இருக்கும்னு நினச்சேன். காரணம் என்னென்னா அதில் தண்ணி நின்றுட்டு இருந்துச்சு. அதனால் ஒரு கிணறாக இருக்கும் அப்படின்னு யோசித்தேன். ஆனால் இங்கே கொட்டியிருக்கிற மண்ணை பார்த்தது கிணறுக்காக நோண்டின குழி மாதிரி தெரியல. காரணம் என்னென்னா அவ்வளோ மண் இருக்குது இந்த இடத்துல. இந்த சைடில் கொட்டி வச்சிருக்கிற மண். அவ்வளோதான். இதுதான் இந்த 4 சுரங்கங்கள் இந்த இடத்துல இருக்கிறது. அப்புறம் இதை பார்த்ததும் நான் வேக வேகமாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். காரணம் என்னென்னா எனக்கு வெயில் தாங்கலை, ப்ளஸ் தண்ணி தாகமாக வேறு இருந்துச்சு. ஸோ திரும்பி போக ஆரம்பிச்சிட்டேன்.
எனக்கு இது உள்ளே போய் பார்க்கணுன்னு ஆசை. மறுபடியும் நெக்ஸ்ட் டைம் இன்னொரு வீடியோ எடுத்து போடுறேன். என்னோட யாரையாவது கூட கூட்டிகிட்டு போயிட்டு உள்ளே நான் கொஞ்சம் தூரம் உள்ளே போயிட்டு என்ன தான் இருக்குதுன்னு பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. So wait for the next video. அப்புறம் நான் திரும்ப வந்த வழியவும் இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டேன். வேக வேகமாக நடக்க ஆரம்பிச்சிட்டேன்.
அப்புறம் வேகமாக நடந்துகிட்ருக்கும்போது இங்கே ஒரு செடியை பார்த்தேன். பாருங்கள், இந்த செடி யாருக்கெல்லாம் தெரியும், யாருக்கெல்லாம் பேர் தெரியும், இல்லை உங்கள் ஊரில் இந்த செடிக்கு என்ன பேர் சொல்லுவாங்க சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு அதை பார்க்கவும் ஒரு சின்ன சின்ன வயசில் விளையாடணும் ஞாபகம் வந்துச்சு. அதே மாதிரியே மேலே டச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் நான். ஓகே, உங்கள் ஊரில் அது என்னன்னு சொல்லுவாங்க, அதை கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வீடியோ ஒன்றும் முடியல. இதோட continuous next part very soon post பண்ணுறேன். மறக்காமல் அதையும் பாருங்கள். Thank you for வாட்சிங்.